குயில் பாட்டு ஹோ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஹோ செல்வதெங்கே மனம் தானே. அப்பா, அம்மா, அண்ணா எல்லாருமே எனக்கு இந்த ஆத்துல தான் நீச்சல் கத்து கொடுத்தாங்க. எப்போ தண்ணி வந்தாலும் போய் டைவிங் போட்டுறது. டைட்டில் வின் பண்ணப்போ இந்த கோவிலுக்கு வர எல்லாருமே எங்க வீட்டுல வந்து பார்க்காம போகவே மாட்டாங்க. சாப்பாடு பிரியாணி, மட்டன் பிரியாணி பண்ணோம். அதுக்கு நான் 16 ஆடும் எவ்வளோ வெட்டினோம். ஒரு தெய்வம் தந்த பூவே. இந்த ஸ்கூல் எனக்கு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா வந்து
இங்க வந்து பாடினதுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கூல் காம்பவுண்ட் சுவரே வந்திருக்கு.
ஆமா,
இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
ஆரம்பத்துல அவங்க அம்மா அப்பா தயங்குனாங்க தான். அவங்க அம்மா தையல் தைப்பாங்க. இந்த வருமானத்தை வச்சுட்டு நாங்க எப்படி சார் திருச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் எப்படி போக முடியும்? அது வரைக்கும் கொஞ்சம் பயந்த சுபாவம் தான் prithika. இன்னைக்கு இருக்கிற prithika கிடையாது.
தமிழக மக்கள் விரும்பும் தங்கமயில் இப்போது சென்னை ஆவடி மற்றும் கீழ்கட்டளையில் கோலாகல ஆரம்பம். செப்டம்பர் 21ஆம் தேதி 2 புதிய கிளைகளின் திறப்பு விழா கொண்டாட்டம்.
இவங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். இவங்களை பத்தி பேசினாலே கொஞ்சம்.
கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தை வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் ஓட்டு போட்டு அதன் மூலியமா அவ வந்து ஜெயிச்சா.
Title winner of Super Singer Junior 5 is
Prithika.
Actually Prithika, எனக்கு உங்க ஊரு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பார்க்க குட்டி ஊரு தான், ஆனா எல்லா இடத்துலயும் நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியா நிறைய மரங்களோட, முக்கியமா அந்த ஆறு.
ஆமா.
எனக்கு நீச்சல் தெரியாது, இல்லாட்டி குதிச்சிருவேன்.
எனக்கும் வந்து தத்தக்கா பத்தக்கா தான் தெரியும்.
அப்படி எப்படிலாம் தெரியாதா?
ஃபுல்லா தெரியாது. ஆமா, ஆனா தெரியும். அப்பா, அம்மா, அண்ணா எல்லாருமே எனக்கு இந்த ஆத்துல தான் நீச்சல் கத்து கொடுத்தாங்க.
நீச்சல் கத்துக்கிட்டீங்களா?
எப்போ தண்ணி வந்தாலும் போய் டைவிங் போட்டுறது. போட்டுட்டு ஜாலியா விளையாடு.
இப்ப ஆக்சுவலா தண்ணி கம்மியா போதா?
தண்ணி இப்போதான் தூர் வாரினாங்க.
ஓகே.
ஸோ இவ்வளவுதான் போகுது இப்போதைக்கு. ஆனா இதுதான், இதுக்கு மேல போகாது.
மழை காலத்துல ஜாஸ்தி இருக்கும். நல்ல ஒரு செட்டப்ல இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
interview நம்ம வந்து எடுக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு பாட்டோட ஆரம்பிச்சிடலாமா?
ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே.
ஐயோ, அழகா இருந்தது.
Thank you,
So nice of you. ரொம்ப அழகா பாடுறீங்க.
thank you, thank you so much.
ரொம்ப நல்லா இருந்தது கேக்குறதுக்கு. Prithika, குயில் கத்துறதுக்கும் இதுக்கும் நீங்க ஒரு ஹம் வேற பண்ணீங்க, நான் கேட்டுட்டேன். அதனால டக்குன்னு கேட்கணும்னு தோணுச்சு. குயில் பாட்டு சாங்.
குயில் பாட்டு ஹோ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஹோ செல்வதெங்கே மனம் தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு அன்பு பொங்கவோ. குயிலே போ போ இனி நான் தானே.
அங்க குயில் உங்களுக்கு ஈக்குவலா கத்திட்டு இருக்கு.
<laughs>
நான் எந்த குயில் பாடுறத கேக்குறது? சூப்பரா இருந்ததுங்க.
Thank you.
Super singer அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி மூலமா இன்னைக்கு நீங்க உலகம் ஃபுல்லா தெரிய வரீங்க. பட் அதுக்கு வந்து ஒரு முக்கிய காரணம் இந்த மண்ணும் இந்த மக்களும் அப்படின்னு நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறேன் இல்லையா? அதுல ஒரு முக்கியமான விஷயம் ஒரு கோவில் ஒண்ணு இருக்கு. ஆக்சுவலி அந்த கோவில் மேலதான் நிக்கிறோம், சரியா?
ஆமா. <laughs>
சோ இந்த கோவில்ல இருந்து தான் சொல்லப்போனா உங்க இசை பயணமே ஸ்டார்ட் ஆச்சுன்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் நாங்க.
கண்டிப்பா. ம்.
இந்த விஷயங்களை நீங்களே சொல்லுங்க.
ஆமா. இங்க வந்து ஃபர்ஸ்ட்டு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, திருவிழா நடக்கும்போது, அப்பதான் வந்து ஸ்டேஜ் ஏறி நான் பாடுறேனே. செங்கசூலக்காரான்னு சொல்லிட்டு ஒரு சாங் ஒண்ணு பாடுனேன்.
அவ்வளவு ஞாபகம் இருக்கா?
ஆமா. செங்கசூலக்காரா அந்த சாங் தான் வந்து நான் சின்ன பிள்ளையில கத்துக்கிட்டது. சோ அந்த சாங் தான் பாடுனேன். அதுக்கப்புறம் பாடி இறங்கி வந்தோனே, இன்னொரு பாட்டு பாடு, பாட்டு பாடுன்னு சொல்லி எல்லாரும் இது பண்ண ஆரம்பிச்சு, நான் அழுக ஆரம்பிச்சுட்டேன்.
அச்சச்சோ.
அழுதுட்டு ஐயய்யோ! பயம் வர ஆரம்பிச்சுருச்சு. ஏன்னா இப்ப வரைக்கும் எத்தன ஸ்டேஜஸ் ஏறினாலுமே அந்த ஒரு ஃபர்ஸ்ட்டு ஏறி போய் பாடுறப்போ அது என்னதான் இருந்தாலும் வந்து ஆமா.
ஏறும்போது அது வந்து தொழில் பக்தி அது இருக்கும்.
அந்த மாதிரி. சோ அதே மாரி எனக்கும் அண்ணாக்கும் இந்த கோவில்ல தான் காது குத்தி சடங்கு, எனக்கு சடங்கு பண்ணாங்க. அண்ணனுக்கு காது குத்துனாங்க.
என்ன சடங்கு பண்ணாங்க?
எனக்கு வந்து இது மஞ்சள் நீராட்டு விழா பண்ணுவாங்கல்ல, அது அந்த சடங்கு.
ஓ, அந்த சடங்கு. Okay okay.
அது பண்ணோம்.
ஆடை வெட்டுனீங்களா என்ன?
ஆமாமா. அதுக்கு வந்து இதெல்லாம் சாப்பாடு பிரியாணி, மட்டன் பிரியாணி பண்ணோம். அதுக்கு நான் 16 ஆடோ எவ்வளவோ வெட்டுனோம்.
16 கடாலாம் வெட்டுவாங்களா என்ன?
ஆமா. நாங்க வந்து வெட்டி சாப்பாடு எல்லாருமே இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டாங்க வந்து.
எதுக்காக நீங்க?
ஃபங்ஷன் பண்ணப்போ.
ஓ, உங்க சடங்கப்ப.
ஆமா.
அது வந்து உங்களுடைய ஊருனுடைய முறையா அது வழக்கமா?
ஆமா. எல்லாருமே இப்போ ஒரு ஃபங்ஷன் பண்றப்போ சாப்பாடு பண்ணுவாங்கல்ல. சோ அப்ப வந்து நாங்க அது வந்து ஒரு கிராண்டா கிராண்டா பண்ணோம் அந்த ஃபங்ஷன.
கிராண்டா பண்ணீங்க. ஓகே
சோ அதே மாரி இந்த கோவில் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா வந்து வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கு.
ஓகே, கொஞ்சம் தூரம் தான்.
வீட்டுக்கு பின்னாடியே இருக்கு. கொஞ்சம் தூரம் தான் பின்னாடியே இருக்கு. அதே மாதிரி இங்க தான் வந்து டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் நாங்க ஆர்கெஸ்ட்ரா பண்ணோம். நாங்களாவே.
ஃபர்ஸ்ட் ஓகே, நீங்களாவே ஓனா.
ம். ஆமா. ஓனாவே நாங்க வந்து கோவிலுக்கு வந்து பண்ணி குடுத்தோம்.
ஓகே, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு கேட்கும்போது.
ம். அது மட்டும் இல்லாம இந்த கோவில பாக்கறதுக்காக வந்து வெளி ஊர்ல இருந்தெல்லாம் நெறைய பேர் வருவாங்க. அதே மாரி குலதெய்வமா நெறைய பேருக்கு குலதெய்வமா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, டைட்டில் வின் பண்ணப்போ இந்த கோவிலுக்கு வர எல்லாருமே எங்க வீட்ல வந்து பார்க்காம போகவே மாட்டாங்க.
<laughs>
எங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. வீட்டுக்கு வந்து எல்லாருமே நாங்க பார்த்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அந்த மாரி போவோம். அதுக்கப்புறம் நாங்க சென்னை போயிட்டோம். சென்னை போய் 2 வருஷம் இருந்தப்போ, இந்த வீட்ல வந்து இன்னொருத்தவங்க இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வீட்டுக்கும் வந்து கதவு தட்டி, prithika இருக்காங்களா? prithika இருக்காங்க. அவங்க வந்து முன்னாடி பக்கமா தாப்பால் போட்டு, பூட்ட போட்டு வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருப்பாங்களாம். எங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாரி உங்கள கேட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
வராங்க, ஆளுங்க தேடி வராங்கன்னு.
அது மாதிரி இந்த கோவிலுக்கு நெறைய பேர் வந்து இப்ப வரைக்கும் பாத்துட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி உங்க வீட்டுக்கிட்ட தானே உங்க ஸ்கூலு?
ஆமா. என் வீட்டுக்கு பக்கத்துலயே தான் ஸ்கூல்.
ஆ. ம். எவ்வளவு தூரம் இங்க இருந்து? ரொம்ப தூரங்களா?
வாக்கபிள் தான். தடுக்கி விழுந்தா ஸ்கூல்.
உங்க ஸ்கூல் எங்க இருக்கு?
என்ன?
ஏங்க இங்க வச்சுட்டு தான் என்னமோ ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. இதான் ஸ்கூலா?
ஆமா. ஸ்கூல் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா?
வெயிட் பண்றாங்க நம்மளுக்காக.
ஓ, சரி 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 சரி. உள்ள இருக்காங்களா டீச்சர்ஸ்? வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா. நம்மளுக்காக வெயிட் பண்றாங்க.
ஓகே. இந்த ஸ்கூல் உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்?
இந்த ஸ்கூல் எனக்கு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா வந்து இங்க தான் என்னுடைய ஜேர்னியே ஸ்டார்ட் ஆனுச்சு.
ஸ்டார்ட் ஆச்சு.
நான் பாடுறேன் அப்படின்ற ஒரு திறமை இருக்கு அப்படின்றது தெரிஞ்சதே வந்து இந்த ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ்னால தான்.
எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது தெரிய வந்துச்சு?
4th அந்த மாதிரிலேருந்தே நான் பாடுறேன், எனக்கு ஒரு யூனிக்கான வாய்ஸ் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
ம். கண்டுபிடிச்சு. ஓ.
அதுக்கப்புறம் நிறைய சேனல் ட்ரை பண்ணேன்.
ஆ.
சிங்கிங் ஷோ வந்து ட்ரை பண்ணேன்.
ம்.
ஆனா வந்து நான் 7th தான் திருப்பியும் விஜய் டிவி போய் டைட்டில் வின் பண்ணேன்.
ம்ஹும்.
ஆமா.
ஆக்சுவலி நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். உங்க ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ஸ்கூலுக்கு உங்களால பெருமை கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த ஸ்கூல்ல நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
சோ அதை சொல்லுங்களேன்.
டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய பேர் பார்க்க வருவாங்க. இந்த வேளாங்கண்ணிக்கு நடந்து போறவங்க எல்லாருமே பார்க்க வருவாங்க. வந்துட்டு வந்துட்டு நிறைய பேர் பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் ஸ்கூலுக்கு ஹெல்ப்பும் பண்ணியிருக்காங்க. அதாவது டிவி வந்து வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
அண்ட் வந்து மைக்கு, நம்ம அந்த ஆடியோ செட் அது எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க.
ஆ.
அதே மாதிரி நான் பாடினதுக்கு அப்புறம் ஸ்கூல் வெளியில தெரிய வந்து காம்பவுண்ட் வால்ஸ் அந்த மாதிரி எல்லாமே
ஆக்சுவலி நீங்க வந்து பாடினதுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்கூல் காம்பவுண்ட் சுவரே வந்திருக்கு.
ஆமா, நான் டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறமா தான் காம்பவுண்ட் எல்லாமே கொஞ்சம் புதுசா.
அந்த கேட்டு, காம்பவுண்ட் சுவர் எல்லாமே.
ஆமா, எல்லாமே.
இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஈஸியா சொல்லிட்டு போயிட்டீங்க ஆக்சுவலா. இன்னொன்னு அந்த ஒரு 1500 புக்கு கிட்ட வாங்கி கொடுத்தாங்கன்ற ஒரு விஷயம் சொல்லிருந்தாங்க.
ஆமாமாமா. அவங்க வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண மேகசின்ல வந்துச்சு. அப்போ வந்து அவ்ளோ புக்ஸ் வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் ஸ்கூலுக்கு எல்லாருக்குமே வந்து செஞ்சாங்க.
ஸ்கூலுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ உங்களை சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸ் பேரெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க சின்ன பொண்ணு தான், ஞாபகம் இருக்கு.
ம். ஞாபகம் இருக்கு. இப்போ வரைக்கும் டச்ல தானே இருக்கோம்.
என்ன, யார் யாரு?
அவங்க வந்து ஹெச்எம் வந்து மாலதி மேம். அதுக்கப்புறம் நான் வந்து டைட்டில் வின் பண்ணப்போ கிளாஸ் டீச்சர் வந்து சுகந்தி மேம்.
ம்.
அவங்க அதுக்கப்புறம் 8th நான் டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் கிளாஸ் சார் வந்து அன்பழகன் சார்.
ம்.
இதனால வந்து புவனேஸ்வரி மேம், காமாட்சி மேம், அப்புறம் ஹேமலதா மேம். ஆமா.
அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து மாணிக்க விநாயகர் சார், மாணிக்க singer, அவர் வந்து நீங்க டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் உங்களை பாக்குறதுக்கு இந்த ஸ்கூல் வந்தாரா?
கண்டிப்பா. வந்தாங்க. எனக்கே அது ஷாக்கிங்கான மொமெண்ட் தான்.
என்ன? ஆ.
எனக்கே தெரியாது அவங்க வரப்போறாங்க. எதுவுமே அவங்க சொல்லவே இல்ல. சடனா வந்தாங்க. வந்துட்டு இங்க வந்து வேப்ப மரம் இருந்துச்சு.
ம்.
அப்போதான் வந்து உட்காந்து எல்லா பசங்களும் வந்து ரவுண்டா உட்காந்து அவங்கள பாடி நல்லா ஜாலியா பாட்டெல்லாம் பாடி அப்போ நிறைய அட்வைஸ் பண்ணாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அந்த டைம்ல அவங்க வந்து.
ம்.
அதுக்கப்புறம் சென்னை 2 வருஷம் சென்னையில இருந்தோம். ஸோ அப்போ வந்து ஒரு ரொம்ப சொந்த தாத்தா மாதிரி, நீ என்னோட பேத்தி அப்படின்னு சொல்லி தூக்கி மடியிலலாம் உட்கார வச்சு, அவங்க பேரன் பேத்தி எல்லாம் இருப்பாங்க, என்ன மடியில உட்கார வச்சு அந்த அளவுக்கு அவரு பாசமா இருப்பாரு என் மேல. அப்போ வந்து நான் கர்நாடிக் மியூசிக் கத்துக்கணும் முறையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கிளாஸ்லேயே அவங்க வச்சிருக்காங்க கிளாஸ்.
ம்.
ஸோ அவங்களுடைய கிளாஸ்லேயே மீனாட்சி மேம் தான் வந்து எனக்கு 2 வருஷம் பாட்டு கிளாஸ் சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
அது வந்து எப்படி ஆமா, எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது.
ஃப்ரீயாவா? ஆ.
ஒரு நாள் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் உட்காரு, பூஜை ரூம்ல போய் கொலு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைம்ல தான் போயிட்டு போ கத்துக்கோ, பாட்டு போய் கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பாட்டு கத்துக்கணும், சரி ஓகே அப்படின்னு சொல்லி நானும் போய் உட்காந்து அப்பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணதுதான் 2 வருஷம் கத்துக்கிட்டேன். அந்த கொரோனா பீரியட்ல அப்படியே வந்தாச்சு.
தவறிட்டாரு. ஆக்சுவலா நீங்க இந்த இடத்துல இருக்கீங்கன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு பேரோட உழைப்பு இருக்குல்ல?
கண்டிப்பா.
சரி, உங்க டீச்சர்ஸ் வெயிட் பண்றாங்க, பேசிடலாம் நம்ம.
பேசிட்டு.
கிளாஸ் ரூம் எது?
என் கிளாஸ் ரூம் இதுதான். நான் இங்கே தான் வந்து 7th 8th இங்கே தான் படித்தேன்.
இதானா? ஆ.
அண்ட் நான் டைட்டில் வின் பண்ணும்போது 7th படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து கிளாஸ் டீச்சர் அண்ட் 8th படிக்கும்போது கிளாஸ் டீச்சர் 2 பேருமே நம்ம இப்போ interview பண்ண போகிறோம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பேசிடலாமா?
முடிஞ்சிருச்சு வேற ஸ்கூல், ஸோ அதனால வெயிட் பண்ணுறாங்க.
ஐயோ வாங்க சார். வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதுல. ஆக்சுவலி எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you so much first of all. And Prithika வந்து அப்கோர்ஸ் இங்க படிச்ச பொண்ணு. நீங்க ரெண்டு பேருமே கிளாஸ் டீச்சரா இருந்திருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களோட ஸ்டூடெண்ட் எனக்கு ஆக்சுவலி உலகம் ஃபுல்லா தெரியுற மாதிரியான ஒரு டைட்டில் வின்னர். அந்த மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதை விட சந்தோஷம் என்ன கிடைக்கணும்? குழந்தைங்களுக்கு வெற்றி பெற்றா கூட இவ்வளவு சந்தோஷம் இருக்காது எங்களுக்கு. ஒரு ஸ்டூடெண்ட் அப்படிங்கும் போது அவங்க வெற்றி பெறும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சார்? உங்களுக்கு எப்படி இருந்தது அந்த மொமெண்ட்?
அதாவது இப்ப அரசு பள்ளி அப்படிங்கிறப்ப வந்து நாங்க வந்து தாய் தகப்பன் எல்லாமே நாங்க தான் இங்க அப்படின்ற ஒரு உணர்வோட தான் நாங்க வந்து இங்க பாடம் சொல்லி கொடுக்குறோம். அப்ப படிப்பு அப்படிங்கிறது புத்தகத்துல உள்ள விஷயங்களை எழுத வைக்கிறது, படிக்க வைக்கிறது அப்படின்ற மாதிரி நாங்க நினைக்கிறது இல்லை. ஆல்ரவுண்ட் எல்லாத்துலயுமே அவங்க முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறது. ஒவ்வொருத்தட்டையும் உள்ள தனித்திறமையை கண்டுபிடிச்சு நாங்க வெளில கொண்டு வரதான் நாங்க இங்க பழக்கமா வச்சிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா இவங்க 3ஆம் வகுப்புல இங்க வந்து சேர்றாங்க.
ம்.
4ஆம் வகுப்புல அவங்க அந்த ரைம்ஸ் பாடுறத வந்து இந்த பொண்ணு மட்டும் தனியா திறமையா பாடுறாளேன்னு சொல்லிட்டு அவங்க கிளாஸ் டீச்சர் ஹேமலதான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா தலைமை ஆசிரியர் சொல்றாங்க. தலைமை ஆசிரியர் என்ன பண்றாங்கன்னா பிரேயர்ல பாட வைக்கிறாங்க.
ஆ.
அப்ப எல்லாருமே ஒரு அமேசிங் ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. நிச்சயமா இவ வந்து முன்னாடி வருவா, உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டா வருவா அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சுது. அதன் பிறகு நாங்க சப்போர்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நல்லா வந்துட்டாங்க. அது வந்து அவளோட எஜுகேஷனையும் நல்லா ரிஃப்ளெக்ட் பண்ண ஆரம்பிச்சது.
அது வரைக்கும் கொஞ்சம் பயந்த சுபாவம் தான் prithika, இன்னைக்கு இருக்கிற prithika கிடையாது. ஆனா அதன் பிறகு தன்னிட்ட உள்ள திறமை வெளிப்படுது, நம்மளை எல்லாரும் பாக்குறாங்க, அப்ப நம்மள்ட்ட ஒரு திறமை இருக்கு அப்படின்னு நம்பினதுக்கு அப்புறம் அது எஜுகேஷன்லயும் ரிஃப்ளெக்ட் ஆனது.
<laughs>
இதுதான் நாங்க கத்துக்கிட்டோம் அங்கேருந்து, இந்த விஷயத்துல இருந்து.
ஓகே.
ஒரு பிள்ளைகிட்ட உள்ள திறமையை நம்ம வெளில கொண்டு வந்தோம்னா அது எல்லா விஷயத்துலயும் மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன் ஆகுது அப்படிங்கிறது அவங்க ஓவரால் டெவலப்மெண்ட்லயும் அது ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ப்ரோக்ராம்ஸ் இல்ல ஒரு ஸ்டேட் லெவல் அது வரைக்கும் கூட்டிட்டு போவாங்க. When it comes to TV அப்படிங்கும்போது நிறைய பேர் யோசிப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நமக்கு மீடியா சான்ஸ் நிறைய வரலாம், படங்கள் வரலாம், படிக்கிற வயசுல அதெல்லாம் ஏன் அப்படின்னு நீங்க யாருமே அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாம நீங்க இங்க இருந்து காசு கலெக்ட் பண்ணி கொடுத்து அமுச்சு விட்டுருக்கீங்க இல்லையா?
ஆமா,
சோ அந்த விஷயம் சொல்லுங்களேன்.
அவங்க நல்லா பாடுறாங்க, அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு. அப்ப அவங்களுக்கு நிச்சயமா நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற எல்லாருக்குமே, டீச்சர்ஸ் எல்லாருக்குமே அந்த உணர்வு வந்துச்சு. அதனால அவ நிச்சயமா ஜெயிப்பாங்கிற எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அவளை விட எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது. அதனால அவங்களுக்கு வந்து பேசிக்கா இருக்கிற அந்த கர்நாடிக்லாம் அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க பேரண்ட்ஸ்ட சொல்லி நீங்க கட்டாயமா கிளாஸ்க்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னோம். அப்புறம் ஆடிஷன் வந்தோடனே அவங்க போனாங்க, போய் கலந்துக்கிட்டாங்க. கலந்துட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செலக்ட் ஆனோடனே எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலா எங்களுக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு, எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் வந்துருச்சு. அதனால அவங்க நிச்சயமா ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சு எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
prithika கிட்ட உங்களுக்கு பர்சனலா பிடிச்ச விஷயம்னா என்ன சார்? அஸ் ஸ்டூடெண்டா ஐயோ முழிக்கிறா.
பர்ஃபெக்ஷன் தான். நான் எது செஞ்சாலும் பர்ஃபெக்டா செய்வேன் அப்படிங்கிறது தான் பிரித்திகாவோட இது.
பர்ஃபெக்ஷன்.
ஆரம்பத்துல அவங்க அம்மா அப்பா தயங்குனாங்க தான். நாங்க என்ன சார், நாங்க வந்து ஒரு டிங்கரிங் ஒர்க் பாக்குறவங்க அப்பா, அவங்க அம்மா தையல் தைப்பாங்க. இந்த வருமானத்தை வச்சுட்டு நாங்க எப்படி சார் திருச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் எப்படி போக முடியும் அப்படிங்கிறத முதல் கேள்வி அவங்களுக்கு.
ம்
இல்லம்மா உங்க பொண்ணோட திறமை இருக்குங்கிறது நினைச்சீங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய சப்போர்ட் தான். குறிப்பா அவங்க அம்மா எங்க போனாலும் அழைச்சிட்டு போனாங்க. சைக்கிள்ல பின்னாடி உட்கார வச்சுட்டு பாட்டு சொல்லி கொடுக்குற இடமா இருக்கட்டும், நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சு தான் இங்க போங்கன்னு சொல்லுவோம். ஆனா அவங்க அழைச்சிட்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து அவங்க அம்மாவோட டெடிகேஷன் வந்து மிகப்பெரிய விஷயம்.
ம்
அந்த சப்போர்ட் இல்லாட்டி இவ்வளவு பெரிய இது வந்திருக்க முடியாது. ஏன்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சக்சஸ் நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு அடுத்து நம்மளால முடியும்னு நம்புவோம். அந்த ஃபர்ஸ்ட் சக்சஸை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஸ்ட்ரகிள் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரகிள் வந்து பெருசு.
ம்.
அவங்க அம்மா வந்து அவங்க தன்னுடைய தோள் மேல எடுத்துக்கிட்டாங்க. அதை முதல்ல அவங்க அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். இல்லை,
எங்க ஸ்கூல்ல மட்டும் சப்போர்ட் பண்ணல, ஆக்சுவலா ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸும் அவளுக்கு ஓட்டுக்காக ஒவ்வொருத்தரும் ஒரு இண்டிவிஜுவல் டீச்சர்ஸும் கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தை வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் ஓட்டு போட்டு அதன் மூலியமா அவ வந்து அதுல ஜெயிச்சா. அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆனா நம்ம வீட்டு பொண்ணுங்கும் போது எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாச்சு.
எல்லாரும் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எல்லா கவர்மெண்ட் டீச்சர்ஸும் ஒவ்வொருத்தரும் அவளுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க இந்த நேரத்துல அவங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டோம் நாங்க.
ஓகே prithika, ஒரே பாராட்டு மழையில் நனைந்து கொண்டிருக்கிறீர்கள்.
<laughs>
எப்படி இருக்கு ஆக்சுவலா இந்த மொமெண்ட்?
ஆக்சுவலா என்ன பத்தி இவங்க நெறைய சொன்னாங்க. நான் தான் வந்து இவங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். நெறைய சொல்லணும். ஆக்சுவலா எனக்கு இவங்கள பத்தி பேசினாலே கொஞ்சம் ஆமா.
எமோஷனல் ஆயிடும்.
ஓகே.
எனக்கு எந்த ஸ்டேஜ்ல பேசினாலுமே அவங்க இவங்கள பத்தி பேசணும் அப்படின்னா கொஞ்சம் இதாயிடும்.
They are very much connectedல.
ஆமா. ஸோ எங்கேயோ இருந்த நான் வந்து இப்ப நான் தெரியிறேன் அப்படின்றதுக்கே ஒரு மிகப்பெரிய ரீசன் இவங்க எல்லாருமே தான் இந்த ஸ்கூல். ஏன்னா எனக்கு வந்து இந்த திறமை இருக்கு அப்படின்னு சொல்லி பாட வச்சு இப்போ ரைம் பாடுறதுலயோ, ஒரு தமிழ் தாய் வாழ்த்து பாடுறதுலயோ, இந்த பொண்ணு வந்து யூனிக்கா பாடுது, இவ வாய்ஸ் வந்து யூனிக்கா தெரியுது அப்படின்னு சொல்லி, நீ போய் ட்ரை பண்ணு, நீ ஒரு சினிமா பாட்டு பாடி காமி அப்படின்னு சொல்லி பாடி காமிக்க சொல்லி, ஏன் நல்லா பாடுறியே, சூப்பரா பாடுற, நீ போய் ட்ரை பண்ணு அப்படின்னு ஒரு என்கரேஜ் பண்ணி அப்படிதான் வந்து என்ன ஆடிஷன் என்னன்னே தெரியாது ஃபர்ஸ்ட் எனக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது மேம்ல தான் சொல்லி எனக்கு தெரியுமே, ஓ இப்படி ஒரு ஆடிஷன் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது எங்க வீட்லயும் அப்பா வந்து டிங்கரிங் ஒர்க் பண்றாங்க, அம்மாவும் தையல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பணம் விஷயம் எல்லாமே இங்கேருந்து திருச்சி போகணும், அப்புறம் இங்கேருந்து சென்னை போகணும் அப்படின்றப்போ கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல ஒர்க் பண்ற எல்லா டீச்சர்ஸுமே காசு வந்து கலெக்ட் பண்ணி எனக்கு வந்து போறதுக்கு கொடுத்தாங்க. இப்போ இருக்கிற ஒரு மெச்சூரிட்டி, இப்போ இருக்கிற அந்த ஒரு பேச்சு திறமை வந்து அப்போ கிடையாது எனக்கு, எதுவுமே தெரியாது எனக்கு. ஸோ எப்படின்னா நான் எனக்கு என்ன நடக்குது, நம்மளை சுத்தி என்ன நடக்குது, என்ன எதுவுமே எனக்கு அவ்வளோ புரியல அந்த வயசுல. ஸோ அப்படி இருக்கும்போது நான் டைட்டில் வின் பண்ணப்போ கூட எனக்கு ஸ்டேஜில் கூட எனக்கு பேசவே வரல, என்ன பேசுறது எதுவுமே தெரியல, எனக்கு எதுவுமே தெரியல.
தெரியாது.
ஆனா வந்து இதுக்கு பின்னாடி நிறைய விஷயம் இருக்கு. என் மேம் சொன்ன மாதிரி வந்து எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருமே சேர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, எனக்காக ஓட் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனா நான் வந்து குறிப்பிட்ட லட்சம் டிஃப்ரென்ஸ் ஓட்டில் தான் நான் வந்து ஜெயிச்சேனே.
வின் பண்ணீங்க.
அதை வந்து பாவனா அக்காவே சொல்லியிருப்பாங்க, விஜய் டிவிலே சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால சார் வந்து சொல்ல போனோம்னா அவங்க டாட்டர் வந்து இது கர்நாடிக் கிளாஸ் வந்து போனாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க பொண்ணு கூடவே என்னையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பைக்ல அழைச்சிட்டு போய் கிளாஸ் வந்து விட்டுருக்காங்க. அது வந்து என்னால் ஃபுல்லாக தொடர முடியல. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அப்படியே super singer, சன் singer அந்த மாதிரி நிறைய டெலிவிஷன் ஷோஸ்லாம் ட்ரை பண்ணேன். ஸோ அதனால அதே மாதிரி இவங்க என்னைக்கும் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் இவங்களுக்கு.
So thank you so much Saran ma'am. இவ்வளவு நேரம் உங்க டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த டிவி வந்து பிரித்திகாவால வந்தது. பிரித்திகாவை பார்க்கறதுக்காக ஒரு டோனர் திருச்செங்கோட்லேருந்து வந்தாரு.
ஓ ஓகே
அவர் வந்துட்டு என்ன செய்யணும் ஸ்கூலுக்குன்னாங்க, ஒரு டிவி வாங்கி கொடுங்க சார்னா உடனே டிவி வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஓகே. பிரித்திகாவால உங்களுக்கு பேரும் புகழும் பெருமையும்.
அந்த பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் ஒன்று ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு.
ஆமா.
புகழேந்தி சார்னு ஒருத்தர் வந்தாரு. அவர் வந்து பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம் ஒன்று வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாங்க.
ஓகே.
இந்த மாதிரி பிரித்திகாவால நாங்களும் பயனடைஞ்சிருக்கோம்.
கண்டிப்பா சார். நீங்க அவ்வளவு எஃபோர்ட் போட்டு பாப்பா வளர்த்து விட்டுருக்கீங்கல்ல, அப்ப அதுக்கான பலன் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும் தானே?
அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
எஃபர்ட்னா அவங்க அது வந்து எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நாளும் அது வந்து ஆமா காப்பாத்திருக்காங்க.
உங்க பேரை காப்பாத்திருக்காங்க இல்லையா?
ஒரு இது மட்டும் இல்ல, பாட்டு மட்டும் இல்ல, நல்லாவும் படிப்பா அவ. எல்லாத்தையும் வந்து ஈக்குவலா படிப்புலயும் ஈக்குவலா இருப்பா.
Presence of mind, குவாலிட்டி எல்லாமே டெவலப் ஆயிடுச்சு
அது இருக்கு.
இருக்கு.
Thank you.
நல்லாவே.
ஓகே. நிறைய குழந்தைங்க, முக்கியமா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்க, தமிழ் மீடியம் படிக்கிறவங்க, அதுவும் முக்கியமா நிறைய பேர் டேலண்டடா இருக்காங்க. அது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை இல்லையா? ஸோ மோஸ்ட்லி ஒரு ஸ்கூல்ல இருக்கிற இந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னா டீச்சர்ஸ் என்னென்ன வகையில சப்போர்ட் பண்ணணும், கவர்மெண்ட் எந்த வகையில சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்?
ஒரு கிளாஸ் ரூம்ல ஒரு 40 பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒரு 10 பிள்ளைங்க வந்து ஸ்டடீஸ்ல நல்லாவே இருப்பாங்க. அப்புறம் ஒரு 20 பிள்ளைங்க ஆவரேஜா இருப்பாங்க. ஒரு கடைசியில ஒரு 10 பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய கலைத்திறமைகள் அவங்கள்ட்ட இருக்கும். நல்ல பேச்சாளரா இருப்பாங்க, நல்ல ஓவியம் வரைவராக இருக்கும், நல்ல பாடக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து இந்த அகடமிக்ஸை வந்து பெருசா அவங்களுக்கு வராது. ஆனா அந்த பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே எதுவுமே பண்ணாம வெளில போயிடுவாங்க. ஆனா இப்ப கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா கலை திருவிழாக்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க, நிறைய போட்டிகள் அவங்களுக்கு வைக்கிறாங்க.
ம்.
இது மூலமா வெளிப்பட்டு நிறைய பிள்ளைங்க வெளில வந்திருக்காங்க.
ம்.
அந்த வகையில பிரித்திகாவுக்கு நாங்க கலை திருவிழால வரதுக்கு முன்னாடியே வந்து நாங்க கொடுத்த ஃப்ரீடம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
அதாவது நீ பாடுற, அதுக்காக நாங்க சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம். நீ உன்னுடைய ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட்டுக்காக நீ எடுத்துக்கிறது தவறு இல்லை. சில நேரத்துல prithika அந்த கேள்வி வரும், இன்னைக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு, இன்னைக்கு ஒரு பாடம் இருக்குது, நம்ம ஆடிஷன் போலாமா போகக்கூடாதா அப்படின்ற ஒரு எண்ணமா இருக்கும். நாங்க சொல்லுவோம் அது போறதுல தவறு இல்லை, நாங்க வந்து எக்ஸாம் கூட உனக்கு பின்னாடி நடத்திக்குவோம் உனக்கு அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணுவோம், நான் வந்து சொல்லிக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்.
Thank you so much உங்களுடைய நேரத்துக்கு. அண்ட் இதே மாதிரி நீங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மேற்கொண்டு உருவாக்கணும், இந்த ஊருக்கும் சரி இந்த உலகத்துக்கும் சரி நிறைய திறமையாளர்களை நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு நாங்க விகடன் சார்பா கேட்டுக்கிறோம். Thank you so much.
Thank you, thank you.
ஓர் நற்செய்தி, உங்களின் அபிமான தங்கமயில் இப்போது சென்னை ஆவடி மற்றும் கீழ்கட்டளையில் கோலாகல ஆரம்பம். செப்டம்பர் 21ஆம் தேதி 2 புதிய கிளைகளின் திறப்பு விழா கொண்டாட்டம். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.